கால்கடுக்க காதது நடந்து போய் உனக்கு தங்கையில தீர்த்து மலர்ந்து எடுத்து வந்தோம். நண்பர்களே,
நண்பர்களே, தென்காசியில் பார்த்தீங்கன்னா தென்காசியிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தள்ளி ஒரு இலத்தூர் என்கிற பகுதியில் வந்து ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த கோயிலில் வந்து இன்றைக்கி வந்து கந்த சஷ்டி கவசம் பாடுறாங்க. இந்த கந்த சஷ்டி கவசம் எதுக்கு பாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் நம்மளுடைய ஆயுள் நீட்டிப்பிற்கும் இந்த கந்த சஷ்டி கவசமானது பாடப்படுகிறது. இது வருஷத்துக்கு ஒரு முறை இந்த கோயிலில் பிரமாதமாக பாடிட்டு வராங்க.
சென்னி மாமலை மேல் வந்து சீரான மதி கொண்டு சிரகிரியாய் நின்ற எங்கள் முருகா, முருகா கந்த சஷ்டி கவசம் தந்த குமாரா. இந்த சின்ன குமரனோட பூசைய அவங்க அம்மா வந்து பார்த்தாலான்னு தெரிஞ்சுக்கணும். மாமா அம்மா வந்து பார்த்துருக்காளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணுமா? சரி, அழைக்கலாமா? வச்சு பார்க்கலாமா? வந்திருக்கிறாளா இல்லையா அப்படின்னு. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. பராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி ராஜ ராஜேஸ்வரி யோக யோகேஸ்வரி பால பரமேஸ்வரி பராசக்தி பத்ரகாளி அம்மா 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 சேவர்கள் கண்ணுடனே சின்னமாறு உனக்கு சீரான சீரெல்லாம் கொண்டு வந்தோம். கால்கடுக்க காதது நடந்து போய் உனக்கு தங்கையில தீர்த்து மலர்ந்து எடுத்து வந்தோம். நீ வாரம்மா தாயே எட்டி எட்டி நிற்காத இல்லை அம்மா.
பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாட சேலைகளும் கொண்டு வந்த பச்சரிசி மாவிளக்கு எடுத்து வந்த உனக்கு பாங்காக பூமாலை கொடுத்து வந்த. நாகங்கள அம்மா நாகங்கள அம்மா நாகங்கள மாலையாக அணைப்பவளே, அந்த நமசிவாய தேகத்தில் உரைப்பவளே. அம்மருவத்தூரில் குடியிருக்கும் மகாசக்தியே, மேல்மலையனூரில் வீற்றிருக்கும் அங்காளியே. படவேட்டி அம்மாளாக படையெடுப்பாய், நீயும் உத்தரகாளி ரூபம் கொண்டு சடை குடிப்பாய். வெற்றி பனி மலையில் ஒளிபவளே, தாயே செம்மை நிறத்தாமரையில் அமர்ந்தவளே. அஷ்டலட்சுமி ரூபம் கொண்ட ஓங்காரியே, தாயே அஷ்டலட்சுமி ரூபம் கொண்ட ஓங்காரியே. அஷ்டாமா சித்துக்களை கொடுப்பவளே, தாயே அஷ்டலட்சுமி ரூபம் கொண்ட ஓங்காரியே. நம்பி வந்த மக்களுக்கு நவகாளியே, நீயும் நல்லதொரு வாக்கு சொல்லு ஓங்காரியே. அம்மா நம்பி வந்த மக்களுக்கு ஓங்காரியே, நீயும் நல்லதொரு வாக்கு சொல்லு ஓங்காரியே. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஓம் அறம் வளர்த்த ஆதி அன்னை ஆதி பராசக்தி அறம் வளர்த்த நாயகிக்கு அரோகரா. ஹரி ஓம் நம சிவாய.
கவர் தட்டை எடுத்து கொடுக்காங்க.
தீபாரத்தனை கட்டினீங்கன்னா நவருவாங்க நவருவாங்க.
ஒரு மங்கள வாத்தியம் ஒண்ணு வச்சிருங்க ஐயா.
சரி சரி.
ராசுங்க ராசு.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு. ஏறுமையில் ஏறி வாழ்க,
ஒவ்வொரு ஆண்டும்
வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க திரு அடியார் எல்லாம். வான்முகில் வாழாதவீக மலவளம் சிறக்க, மன்னன் கோன்முறை அரசுக, குறைவில்லாத உயிர்கள் வாழ, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேலி மலக, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
ஒவ்வொரு ஆண்டும்
சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள்மிகு ஸ்ரீ அறவளத்தநாயகி அம்பாள் சமேத மதுநாதரின் திருவடித்தாள்கள், நாயன்மார்களின் திருவடித்தாள்கள். வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, முருகனுக்கு, குமரனுக்கு, குமாரசாமிக்கு, பாலனுக்கு, கந்தனுக்கு, முருகனுக்கு, சோலை முருகனுக்கு, கிழவனுக்கு, முருகனுக்கு, மணாளனுக்கு, நாதனுக்கு, கொண்டவனுக்கு, வேல் முருகனுக்கு.
அன்பு மக்களை, ஒவ்வொரு ஆண்டும் சொல்லிடுறேன். ஒவ்வொரு ஆண்டும் கந்த சஷ்டி பாராயண விழா 36 முறை சொல்லும் போது உடல்ல இருக்கிற துஷ்ட சக்திகள் வெளியேறும். உடல்ல இருக்கிற நமக்கு தெரிஞ்சு தெரியாம இருக்கிற நோய்கள், உள்ள நோய் நிறைய இருக்கும், உள்ளுறுப்புகள் பாதிக்கப்பட்டு அதனால நிறைய பாதிப்புகள் நமக்கு தெரியாம இருக்கும். வெளியில ஒரு காயம் இருந்தால் இப்படி காலில் அடிபட்டுருச்சுங்க, கையில் அடிபட்டுருச்சு, ஒரு காய்ச்சல் வந்தால் காய்ச்சல் வந்துருச்சு, தலைவலி வந்துருச்சு சொல்றோம். ஆனால் நமக்கு தெரியாம ஒரு 40 வயசு கடந்துட்டாலே உள்ளெல்லாம் டேமேஜ் ஆகிட்டு தான் இருக்கும். அப்படிங்கும் போது வந்து இந்த 36 முறை சொல்லும் போது உடல் அனலா மாறும். அனலா மாறும்போது அந்த துஷ்ட சக்தியெல்லாம் வெளியேறும். அப்போ ஆயுள் விருத்தி, அந்த நோய் வெளியேறும். வீட்டுக்குள்ள நம்மளுடைய வாக்கு தத்தம், வாக்கு சித்தம், வாக்கு படிதம் அப்படிங்கிறது வளம் பெறும். நீங்க 36 முறை சொல்லும் போது என்ன ஆகும்னா உங்க சொல் பலிக்கும். இது வரைக்கும் இவ வாய் வச்சானே உருப்படாது அப்படின்னு வீட்டுக்காரர் சொல்லிட்டு இருந்தா இனிமேல் நீ சொன்னாதான் நடக்கு, நீ வந்து சொல்லும்பாங்க.
நான் யதார்த்தமானதை சொல்றேன். அந்த பாக்கியம் கிடைக்கும். அதையெல்லாம் தொடர்ந்து செய்யுங்க. குழந்தைங்களை வருஷம் வருஷம் நீ அதிகமாக அழைச்சிட்டு வாங்க. அவங்கள வந்து இப்ப இருந்து பயிற்சி பண்ண கொடுத்தா தான் அவங்க தொடர்ந்து அதை பழக முடியும். இன்னும் அடுத்த ஆண்டுல நான் வருவனோ வரலையோ எனக்கு தெரியாது. அது அந்த ஆண்டவன் சித்தம். அவர் விரும்பினா தான் நான் வர முடியும். நான் இங்க வந்தாலும் வரலைனாலும் இந்த விழாவை பெரும் திரளா, பெரும் கொண்டாட்டமா, ஒரு ஆனந்தமான விழாவா இந்த பகுதியில் வாழ்ற மக்கள் எல்லாம், இதுக்கு சேர்ந்த குடிபாட்டு மக்கள் எல்லாம் நல்லபடியா நீங்க இதை வந்து தொடர்ந்து எக்கோடி காலத்துக்கும் நிற்கக்கூடாது. இந்த 36வது முறை பாராயணம் பண்ற கந்த சஷ்டி விழா ஆள் போல் தலைத்து அருகு போல் வளர்ந்து கற்ப விருட்சம் மாதிரி வானத்தை முட்டி நிக்கணும். அந்த மாதிரி வாழையடி வாழை அது வளர்ந்துட்டே இருக்கணும். அந்த மாதிரி வந்து அது என் மனசுல இருத்திக்கங்க. எல்லாரும் அதுபடி அந்த விழாவுக்கு நேரங்காலமே வந்து கடைசி வரைக்கும் இருந்தெல்லாம் நல்லபடியா இதே மாதிரி சீரும் சிறப்பா செஞ்சு கொடுங்க. மஞ்சள் குங்குமம் விபூதியெல்லாம் வாங்கிக்கங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.